உனக்கு என்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாக வேண்டி நின்ற உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் என்றும் வீண் போகாது. எனக்காக யாருமே இல்லை என்று நீ என்னிடமேயே சொல்கிறாய். நீ அழைத்தால் அந்த நொடியே வருவதற்கு நான் உனக்காக இருக்கிறேன். உன்னோடு தான் நான் இருக்கிறேன் என்பதை நிச்சயம் உனக்கு நான் உணர்த்துவேன். மனம் உருகி நீ என்னிடம் வைக்கும் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. உனக்காக படைக்கப்பட்டது தகுந்த நேரத்தில் உன்னை வந்து அடையும். கவலைப்படாமல் இரு. சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். மன நிறைவுடன் பெற்றுக்கொள். உனக்கான பாதையை வகுப்பவன் நான். நீ முன்னேறி கொண்டிருக்கும் பாதையில் ஏற்படும் மாற்றங்கள் கண்டு மனம் தளராதே. எல்லாம் நன்மைக்கே. மாற்றம் கண்டு மிரளாமல் எதிர்கொள். விரைவில் நீ வெற்றி காண்பாய். நான் இருப்பேன் உனக்கு என்றும் துணையாக. எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன்னுடைய தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றி எழுதிவிட்டேன். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய். என்னுடைய வார்த்தைகளில் நம்பிக்கை வை. என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு. உனக்கான பாதையை உருவாக்கிவிட்டேன். இனி கவலை வேண்டாம். என்னை நம்பி பயணி. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்துப் போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும். இனி உனக்கு நல்லதே நடக்கும்.